அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, ஒருவருக்கு திருமணம் ஆன உடனே பிரிவினை வருவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க இந்த வீடியோவை. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, சார் வந்து எங்களுக்கு உடனே திருமணம் ஆயிடுதுங்க சார். திருமணம் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் அல்லது ஆறு மாசத்துக்குள்ள எங்களுக்கு பிரிவினை வந்துடுது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சில பேர் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம கிட்ட பார்க்கக்கூடிய கிளைண்ட் கூட இது மாதிரி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒருத்தருக்கு ஏழாம் பாவம் திருமணத்தை குறிக்கக்கூடிய பாவம். அந்த பாவத்தில் ஆறாம் வீட்டு அதிபதி உட்கார்ந்திருந்தாலும், வீட்டு அதிபதி அங்க அமர்ந்தாலும் சரி, பன்னெண்டு குடைவன் அங்க அமர்ந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த மாதிரி பிரிவினை ஏற்படுத்தக்கூடியது, சண்டை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது ஆறாம் அதிபதி ஏழில் இருந்தாலும் சரி, அல்லது ஏழாம் அதிபதி ஆறுல இருந்தாலும் சரி, பன்னெண்டாம் அதிபதி ஏழில் இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதி பன்னெண்டுல இருந்தாலும் இந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கும். அவ்வாறு உருவாக்கும் பொழுது கண்டிப்பா அந்த பிரிவினை அல்லது சண்டை அல்லது திருமண வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இது எப்படி சார் சரி செய்வது அப்படின்னா, இப்ப நீங்க நிறைய பொருத்தம் பார்க்க போவீங்க. பொருத்தம் பார்த்த பிறகு நீ பொருத்தம் பார்த்து ஓகே அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஜாதகத்துல நம்ம ஏழாம் பாவத்தை ஆராய்ச்சிக்கு எடுக்க வேண்டும். ஏழாம் அதிபதி ஆறுல இருந்தா என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, நீங்க ஏழாம் இட திருமணம் நடந்த உடனே அந்த ஆறாம் இடம் செயல்பட்டு கொண்டே இருக்கும். ஆறாம் இடங்கிறது என்ன? சண்டை குறிக்கக்கூடியது, பிரிவினை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ அங்க திருமணம் ஆனா அந்த மாதிரி நிகழ்வு நடக்கும். அப்ப நீங்க என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னா, இப்போ ஆறாம் இடம் என்பது கடனை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ நீங்க பார்த்துட்டு சார் கல்யாணம் ஆன உடனே நீங்க அட்லீஸ்ட் வந்து ஒரு ஒன் லேக்ஸ் கடன் வச்சுக்கோங்க, ஒரு மூணு நாள் இன்ட்ரெஸ்ட் கட்டுற மாதிரி டூ லேக்ஸ் கடன் வாங்கிக்கோங்க. இவ்வாறு கட்டினீங்கன்னா தான் வாங்கி வச்சுக்கிட்டீங்கனாலோ அந்த கடனை கட்ட கட்ட அந்த பாவத்தில் உண்டான எதிர்வினை அங்க போயிடும். ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி ஏழில் இருந்தாலும் சரி, அப்ப ஏழாம் இட திருமணத்தை குறிக்கக்கூடியது. அப்ப பன்னெண்டாம் அதிபதி எங்க எங்க இருந்தாலும் அதுவும் பிரிவினை குறிக்கக்கூடிய பாவம், தீபத்தை குறிக்கக்கூடிய பாவம். ஒரு சில பேர் கேட்கறாங்க, சார் நாங்க வந்து அஹ் பொருத்தம் பார்த்து தான் திருமணம் செஞ்சோம், ஆனா திருமணம் ஆன பாத்தீங்கன்னா மூணு மாசத்துக்கு அப்புறம் விபத்து நடந்துகிட்டே இருக்குது சார் அடிக்கடி, என்ன சார் காரணம் அப்படின்னாலும், ஏழாம் அதிபதி பன்னெண்டில் இருந்தாலும் கூட இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தும், விபத்தம் ஏற்படுறது, பிரிவினை ஏற்படுறது, இந்த மாதிரி சூழ்நிலை உருவாகும். அப்ப இதுக்கு என்ன சார் வழிமுறை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப அந்த மாதிரி கிரகங்கள் அமைந்திருந்தா நீங்க என்ன பண்ண கேட்டீங்கன்னா மெடிக்கல், அதாவது உங்க உடம்புக்கு மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கங்க. மருத்துவ, அதாவது ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு கவையம் அடிக்கடி ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க அடிக்கடி ட்ரீட்மெண்ட் ஏதோ ஒரு இதுக்குன்னு சொல்லி எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு வரணும். அவ்வாறு எடுக்கும் பொழுதுதான் அந்த பன்னெண்டாம் இடத்துல இதுல இருக்கக்கூடிய கர்மா அங்க போகும். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி நீங்க இயக்குங்க. அப்ப கண்டிப்பா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எதுவும் வராது. அப்ப இதெல்லாம் நீங்க வந்து திருமணம் உறுதி செய்த பிறகு அப்ப மறுபடியும் ஒருக்கா ஜாதகம் பார்க்கையில இந்த மாதிரி இது செய்யும் பொழுது இந்த பரிகாரம் நீங்க செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை நீ இயக்கும் பொழுது கண்டிப்பா பிரிவினை வரவே வராது. அப்போ ஒரு ஜாதகத்தில் முதல்ல ஆராய்ச்சி பண்ணி இது எப்ப பிரிவினை வரும், திருமணம் நடந்த உடனே பிரிவினை வருமா இல்ல ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் பிரிவினை ஏற்படுத்துமா என்று செக் பண்ணி நீங்க பார்த்து கண்டிப்பா இந்த எளிய பரிகாரம் செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்வில் பிரச்சனையே வராது. அப்போ ஏழாம் அதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க. முதல்ல எந்த பாவத்தில் இருக்கிறார் என்று முதல்ல பாருங்க. கரெக்டா அதுக்கு தகுந்தது போல் நீங்கள் பரிகாரம் செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு பிரிவினை வராது. புரியுதுங்களா? இப்ப நம்ம கிட்ட ஒரு கிளைண்ட் அப்படிதான் வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி ஆறுல தான் இருந்தாங்க. இப்ப நான் என்ன சொன்னேன், அது மாதிரி தான் சொன்னேன். சார் நீங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னா ஒரு உங்க வேலை ஒரு லோன் வாங்கிக்கிங்க அல்லது கடன் வாங்கிக்கிங்கன்னு சொன்னேன். அப்போ ஏன் அப்படி சொன்னேன்னா, அவர் கல்யாணம் நடந்த உடனே ஒரே மாசத்துல பிரச்சனை வந்துச்சு. அப்ப உடனே ஜாதகம் தூக்கிட்டு நம்ம கிட்ட தான் வந்தாரு. அப்ப நான் சொன்னேன், சார் உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி ஆறுல இருக்காங்க. அப்ப நீங்க கல்யாணம் பண்ண உடனே அந்த ஆறாம் பாகம் செயல்பட்டு செயல்படும். அப்ப இதுக்கு நீங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னா அழகா ஒரு கடன் வாங்கி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு இதுல வரக்கூடிய கெடுபலனா அதுல போயிரும் சார். நீங்க திருமண நிலைக்கு மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதே மாதிரி அவர் கடன் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பிரச்சனை சால்வ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்க இதை இயக்குங்க. கண்டிப்பா உங்களுடைய வா- திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நம்மள்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் என்றால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா? நன்றி.